அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தக்கூடிய திருப்பாவை பாடல் பதிவில் நாம் இன்று காண இருக்கிற பாடல் எண் எட்டு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு, மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும், போவான் போகின்றாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம், கோதுகலமுடைய பாவாய் கோதுகலமுடைய பாவாய், எழுந்திராய் பாடி பறை கொண்டு எழுந்திராய் பாடி பறை கொண்டு, மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவென்று ஆராய்ந்து அருளேலோர் என்பாவாய் அருளேலோர் என்பாவாய். இப்போ நம்ம பார்த்த பாடல் எண் எட்டுல ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை ஒவ்வொருத்தராக எழுப்பி எழுப்பி பாவை நோன்பு நோற்பதற்காக, கிருஷ்ணனை வழிபடுவதற்காக எழுப்பிக்கிருக்காங்க. அப்படியான ஒரு எழுப்பிக்கிட்டு கொண்டு வரதுல எட்டாம் நாள் வந்து இந்த பாடலை பாடியிருக்காங்க. ஒரு பெண் அயர்ந்து தூங்குகிறாள். அந்த பெண்ணை சக தோழிகள் எழுப்பது எழுப்புவதற்கு வருகின்றாங்க. அப்ப எப்படி எழுப்புறாங்க அப்படின்னா, கிழக்கு வானம் வெளுத்து விட்டது, கிழக்கே சூரியன் உதித்து விட்டது. அது மட்டும் இல்லை, எருமைகள் மேய்ச்சலுக்காக தன்னுடைய நிலத்தை நோக்கி நகர்ந்து விட்டன, இன்னும் நீ உறங்கிக்கிருக்காயே அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை எழுப்புறாங்க. கோவிலுக்கு செல்ல வேண்டிய பெண்கள் எல்லாம் அவர்களை நான் செல்ல விடாமல் அவர்களை தடுத்து நிறுத்தினேன். நிறுத்தி உன்னை எழுப்புவதற்காக, உன்னை அழைத்து செல்வதற்காக நாங்கள் வந்தோம். ஆனால் நீ இன்னும் உறங்கி இருக்காய், விரைந்து எழுந்திரு அப்படின்னு சொல்லி இந்த பாடல் பதிவு செய்து. செய்தி என்ன அப்படின்னா, கிருஷ்ணரை உயர்த்தி சொல்வது. மாமன் கம்சன் அரக்கர்களை ஏவி விட்டு எவ்வளோ முறை வந்து கொல்வதற்கு முயற்சி செஞ்சிருக்கான். அவங்களை எல்லாம் கொன்றவன். அதாவது முஷ்டிகர் அப்படின்னு உள்ளிட்ட சிலரும் மல்லர்களையும் கொன்றவன். அது மட்டுமல்ல, கேசி என்ற ஒரு அரக்கன் குதிரை வடிவில் வந்து அழிக்க வந்தப்ப அவனுடைய வாயை பிளந்து அவனை அழித்தவன், நம்மை எல்லாம் வாயை பிளக்க வைத்தவன். அப்படியான கிருஷ்ணரை கிருஷ்ணனை நாம் வழிபட வேண்டும். அப்படி வழிபடுவதற்கு நாம் சென்றால், அவனை சென்று வழிபட்டால் அவன் ஆ என்று நமக்கு அருள் புரிவான். ஆதலால் விரைந்து நீ எழுந்து வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோழியை தங்களுடைய தோழிகள் சக தோழிகள் எழுப்புவதாக ஆண்டாள் பாடுகிறாள். இந்த திருப்பாவை முப்பதும் பெண்கள் மையப்படுத்தியது. கிருஷ்ணரை எப்படியாவது வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லி பெண்களை எழுப்பிக் கொண்டு நீராடி, குறிப்பாக நீராடுவதற்கு தான் எழுப்புவார்கள். அடுத்ததாக வழிபடுவதற்காகவும் எழுப்புகிறார்கள் இங்கே. இப்போ இந்த இரண்டு செயலும் கிருஷ்ணரை நினைத்து கொண்டு அவன் மீது உள்ள காதலை வெளிப்படுத்துவதற்காக, அன்பை வெளிப்படுத்துவதற்காக, வெளிப்படுத்தி அவனது அருளை பெறுவதற்காக முயற்சி செய்கிறார்கள். அப்படியான பாடல்தான் கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு அப்படின்ற பாடல். வாய்ப்பு வழங்கிய நாமக்கல் வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, அன்பு வணக்கம்.